வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இன்றைக்கி வந்து நம்ம அக்ரி இன்டெக்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த நாற்றுக்களை வந்து தோட்டத்தில் பாறை போட்டு மாற்றி வைக்கிறதுக்காக வந்து கொண்டு வந்து வச்சுருக்கோங்க.
நல்லா இதெல்லாம் மூலிகை செய்கிறதுக்கு நம்ம பழசை செய்யணும்.
இன்றைக்கி வந்து எல்லா நாற்றுகளுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓரளவுக்கு நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து நல்லாவே வளர்ந்துருச்சு. க்ரோ பேக்கு அப்புறம் வந்து பாத்தி எல்லாம் போட்டு வச்சுட்டு சாமியை கும்பிட்டு வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சாச்சுங்க. மழை ஒன்றும் பெருசாக பெய்யலை. ஆனால் வந்து பாரில் தண்ணி விட்டு நல்லா நனைய வச்சு மண்ணெல்லாம் வந்து நல்லா சரி பண்ணி அப்புறம் மண்புழு உரம் அப்புறம் ஆர்கானிக் மிக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து பாத்தி வந்து போட்டு வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி வந்து நல்லா வந்து ரெடியாக இருந்த நாற்றுக்களை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தக்காளி ஒரு பாரில் தக்காளியை தான் ஃபுல்லாக வைக்கிறேன். எனக்கு வந்து இடம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொஞ்சம் பக்கம் பக்கமாக தான் வைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாற்றுக்களையும் நான் வந்து கொஞ்சம் வந்து வச்சு சரி பண்ணணும். இன்னும் அந்த சைடெல்லாம் எனக்கு கத்திரி வந்து காய்ப்பு இருக்கிறதுனால அந்த பக்கம் வந்து அந்த செடிகளை க்ளீன் பண்ணல. நான் இருக்கிற பாத்தியில் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் தள்ளி தள்ளி வச்சுருக்கேங்க. நான் அதுக்கப்புறம் சப்போர்ட் கொடுத்து நல்லா இழுத்து கட்டிக்குவேன். ஏன்னா இந்த செடிகள் கொஞ்சம் நேராக தான் போகும், பெருசாக படராது. அதனால் இவ்வளோ தூரத்தில் அப்படியே பக்கத்துலேயே ஓரளவுக்கு தூரம் மெயின்டைன் பண்ணி வச்சுட்டேங்க. பாருங்கள், நல்லா பாத்தியில் தண்ணி விட்டு வச்சுருக்குறோம் ஜம்முன்னு. இன்றைக்கி வந்த தண்ணியில் அப்படியே வந்து கட்டி வச்சாச்சுங்க பாத்தி ஃபுல்லாக. ஏற்கனவே வச்சுருந்ததில் கொஞ்சம் நாற்றுக்கள் வந்துட்டுருக்குது நம்மளுக்கு. இந்த பக்கம் தக்காளி நாற்று, அப்புறம் வந்து கத்திரி, அப்புறம் க்ரோ பேக்லலாம் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, அப்புறம் இன்னும் வந்து ப்ரக்கோலி கூட இந்த தடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் மட்டும் க்ரோ பேக்கில் தான் போடுறேன். ஏன்னா போன தடவை நான் காலிஃப்ளவர் கீழே போட்டிருந்தேன். இதான் பாருங்கள், இதான் ஒரு ட்ரே ஃபுல்லாக காலிஃப்ளவரு. காலிஃப்ளவர் கொஞ்சம் கீழே பூ சைஸ் சின்னதாக தான் வந்ததுங்க. ஏன்னா மண்ணோட வளம் பத்தலை, இங்கே கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்கும். சரின்ட்டு இந்த தடவை செம்மண் போட்டு அப்புறம் கொக்கோ பிட்டு, மண்புழு உரம், ஆர்கானிக் மிக்ஸ் எல்லாம் கொடுத்து பாட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பாட்டில் ஒரு ஒரு நாற்று போடலாம். நான் ரெண்டு ரெண்டு நாற்று போட்டிருக்கேன். சரி, ஒரு நாற்று போனால் கூட இன்னொரு நாற்று நல்லா வந்துடும் அப்படின்ட்டு தக்காளி நாற்று அந்த ஒரு பார் ஃபுல்லாமே போட்டாச்சுங்க. ஜம்முன்னு நல்லா நின்றுச்சு. இனி நாளைக்கு கொஞ்சம் அப்படியே லேசாக மோடமாக மழை கிடச்சிதுன்னா நல்லா உயிர் பிடிச்சிக்கும். பழைய கத்திரி வந்து அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற பாரில் மட்டும் வந்து தக்காளி போட்டு விட்டேங்க. கொஞ்சம் சேர்த்து தான் போட்டு விட்ருக்கேன். அப்புறம் அறுவடையை முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்மளோட செடி செடியில் வந்துங்க அவ்வளோ பழங்க. பார்க்கவே இந்த பழ செடியை பார்க்கறக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி. அப்படியே பச்சையில் சிகப்புமா வந்து பழமாக தொங்குச்சு. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி நிறைய பழம் பழுத்திருக்குதுங்க. இன்றைக்கி வந்து இந்த பழத்தை ஃபுல்லாக எடுத்து செரி ஜாம் பண்ணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம செரி ஜூஸு அப்புறம் செரி ரசம் சாதம் அப்படின்லாம் தாளிச்சாச்சுங்க.
இன்றைக்கி வந்து செரி ஜாம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நிறைய பழம் பழுத்துருந்ததுங்க. பழமெல்லாம் குண்டு குண்டாக சூப்பராக இருந்தது. நல்ல சதப்பற்றாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ஜாம் பண்ணி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம தோசை சப்பாத்திக்கெல்லாம் நல்லா சூப்பராக தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம வெளியிருந்து கடையில் வாங்குகிற ஜாமில் அவங்க வந்து அதை இதையும் போடுவாங்க. இது நம்ம வந்து நல்லா வேணும்னா நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையும் ரெண்டு விதமாக பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த செடியெல்லாம் இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்கணுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க செடி. ப செடி பார்க்க பார்க்க செடி அப்படியே சாஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் பழம் வந்து நிறைய விட்டுருக்குதுங்க. இந்த பக்கம் நான் ஃபுல்லாக நட்டுட்டேனுங்க. காலிஃப்ளவர், முட்டைக்கோஸு, அப்புறம் ப்ரக்கோலின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து நம்ம ப்ரக்கோலி நாற்று. திடீர்னு எனக்கு காலிஃப்ளவரும் ப்ரக்கோலியும் ஒரே மாதிரி தான் தெரிஞ்சுது. மா நாற்றுக்களே மாறி போச்சுன்னு தான் நினைக்கிறேங்க. சரி, எப்படி இருந்தாலும் வந்து பூ உடையில நம்மளுக்கு தெரியும் அப்படின்ட்டு இருக்கிறத வச்சாச்சுங்க.
ப்ரக்கோலி எல்லாமே பைக்கு தானே.
அப்புறம் மிளகால ஒரு நாலஞ்சு வெரைட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன். நீளம், குண்டு, அப்புறம் காந்தாரி மிளகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாற்றெல்லாம் கிடச்சிது. நம்மளுக்கு அக்ரி இன்டெக்ஸில் அதுக்குன்னே ஒரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. இவங்ககிட்ட இருந்தால் நான் வாங்கினேன். இவங்க சத்யா அக்ரி பயோடெக் அப்படின்னு சொல்லிட்டு அந்தியூர்லேருந்து வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. போன வருஷம் இவங்கக்கிட்ட நாற்றெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சேன். எல்லாமே நல்ல காப்புங்க. ஒரு வருஷம் ஆகியும் நம்மளுக்கு இன்னுமே கத்திரியெல்லாம் நல்லா வந்து வருது. அதனால் இந்த தடவையும் தேடி போய் அவங்கக்கிட்ட இருந்தால் நாற்றெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். தீந்தாலும் அவங்க கொரியர் அனுப்புவோம், நீங்கள் எப்போ கேட்டாலுமே வந்து கொரியர் அனுப்புவோம் அப்படின்னாங்க. இப்போ நான் வடுற வைக்கிறது வந்து அடுக்கு மல்லி, செண்டு மல்லி, நீங்கள் துண்டாமல்லின்னு எங்கள் ஊர் சைடு சொல்லுவோம்.
ரொம்ப இயற்கையான அன்பு. ம் இதெல்லாம் வச்சு ம்.
அதில் மஞ்சள் கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கத்திரிக்காயெல்லாம் வச்சு.
அங்கே பார்த்தீங்களா, இந்த நாற்று தான் இது. கத்திரிக்கு கத்திரிக்கு நடுவில், தக்காளிக்கு நடுவில் எல்லாத்துலேயும் போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு நிறைய வந்து தேனீக்கள் வந்தால் தான் மகரந்த சேர்க்கை, அதாவது பாலினேஷன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து பூ காயெல்லாம் நிறைய கிடைக்குங்க. அப்போ நம்மளுக்கு நடு நடுவில் அங்கங்கே ஒரு பூச்செடி, அதுவும் மஞ்சள் கலர் பூச்செடி வச்சிங்கன்னா ஜம்முன்னு வந்து நிறைய தேனீ வரும். நல்லா வந்து தோட்டம் ஜம்முன்னு செழிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லா பக்கத்துலேயும் பாருங்கள், நான் ஒரு மேரிகோல்டு செடி வச்சு விட்டுருப்பேன். அப்புறம் மஞ்சள் கலர் காஸ்மஸ், அந்த இந்த இந்த பூ இருக்கும் இல்லைங்களா, ஒத்தை அடுக்கில் சினியா மாதிரி அந்த பூ வச்சு விட்டுருப்பேன். சுற்றி சுற்றி ஒவ்வொரு பூ வந்து எல்லா காய்கறி செடிகளுக்கும் பழச்செடிகளுக்கும் நடுவில் வச்சுருப்பேன். அப்போ தான் வந்து பாலினேஷன் நல்லாயிருக்கும்.
குச்சி.
இப்போ நடுறது வந்து வெள்ளரிக்காய்ங்க, குக்கும்பர் சொல்லுவோம் இல்லைங்களா. நான் க்ரோ பேக்லேயே வச்சுட்டேன். இப்படி வச்சிட்டோம்னா பந்தலில் ஏறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இது சோளம், மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன், இதையும் வந்து வந்து வச்சாச்சுங்க.
ஒரு இடம் தான் காணல வேருக்கு தான்.
ஒரு பாத்தியில் ஒரே பக்கம் சோளத்தை வச்சு விட்டோம். ஏன்னா சோளம் அப்படியே நேராக குச்சியாட்டு போகும், ஒன்றும் ஆட்ரவாக வராது.
ம் வச்சாச்சு.
இப்போ அது பாட்டுக்கு வளர்ந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பக்கம் வச்சாச்சுங்க. இந்த பக்கம் நம்ம ஏற்கனவே கத்திரி நாற்றுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்தது, இதுலேயும் கொஞ்சம் நாற்றுக்கெலாம் போட்டுவிட்டேன்.
சால்ல.
நல்லா மோடமாக இருக்குது பாருங்கள், மழை லேசு சூ சாரல் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நல்லா நாற்றுக்கள் வந்துடும். செடி பாருங்கள் நிறைய பழுத்துடுச்சு, ஜம்முன்னு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நல்ல பழமாக இருக்குது. எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டையை நல்லா கழுவிட்டு, ஏன்னா அந்த காம்பு கிட்ட கொஞ்சம் அந்த வெள்ளைப்பூச்சிக்கு வருதுங்க, அதை வந்து தடுக்கவே முடியல. வெள்ளைப்பூச்சி வர்றதுனால அப்புறம் கட்டெரும்பு செடி ஃபுல்லாக ஊறிட்டே தான் இருக்கும். இப்போ மழை பெஞ்சதுனாலே என்னவோ கட்டெரும்பு காணங்க, எல்லாம் ஓடிடுச்சு. கொஞ்சம் வெள்ளைப்பூச்சியும் கம்மியான மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கூடை அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா பழுத்த பழமாகவே எடுத்துகிட்டு நம்ம ஜாம் பண்ணும்போது அந்த விதைகளை மட்டும் அப்படியே லேசாக புழிஞ்சு எடுத்துட்டு இந்த சதை பகுதியை மட்டும் போட்டோம்னா நல்லா ஒரு மிக்சியில் அடித்து போட்டோம்னா சூப்பரான ஒரு ஜாம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்க, நான் சொன்ன மாதிரியே கட்டெரும்புக்கு ஓடுது பாருங்கள், எல்லா கிளையிலையும் ஓடுது. நானும் ஆர்கானிக்கு பூச்சி விரட்டி கொடுத்துட்டேன். இந்த வெள்ளைப்பூச்சி வந்து தாக்கம் குறைஞ்ச மாதிரி தெரியலைங்க. ஒரு நல்ல மழை கிடச்சிதுன்னா நான் அந்த மழையில் அப்படியே அடிச்சுட்டு ஓடிடும். அது மழைக்காக தான் நானும் பார்த்துட்ருக்கேங்க. செடி வந்து நல்லா தண்ணி விட்டதுக்கு அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க. இருந்த பழத்தை ஃபுல்லாக பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. எல்லா பழம் நல்லா வந்து சதப்பற்றாதான் இருக்குங்க. பழம் ஒவ்வொன்றும் நல்லா குண்டாக ஒரு கூடையில் நம்மளுக்கு இப்போதைக்கு இருந்த பழத்தை பறிச்சாச்சுங்க. இன்னும் வந்து நம்மளுக்கு பழங்கள் இருக்குது. இப்போ கூடை நிறைஞ்சிருச்சு, போட்டுட்டு நம்ம இன்னொரு கூடை வந்து எடுத்துக்கலாம். செடி வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி ரெண்டு மடங்கு வந்து விட்டுருக்குதுங்க.
மாடி தோட்டத்தில் இந்த செரி செடி இருக்கும்போது ஒரு நாலஞ்சு பழம் வந்தாலே பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இருக்குது. ஒரு பக்கம் பொரிச்சாச்சு, இன்னொரு பக்கம் பொரிக்கணுங்க.
நாங்கள் இப்போ அதை வந்து தரையில் மாற்றினதுக்கப்புறம் இந்த சீசனுக்கு தாங்க நிறைய பழம் எடுத்திருக்கு.
செடி நல்லா குண்டு குண்டாக இருக்குது.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செடியில் வந்துட்டு ஒரு ஐம்பது அறுபது பழத்துக்கு வந்து தொங்குச்சு.
மறுபடியும் ஒரு கூடையை எடுத்துட்டோம்னா அப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஆகும் நம்மளுக்கு வர்றதுக்கு.
பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க.
ஃப்ரெஷ்ஷான செர்ரி இப்போ வந்து நிறைய விடுதுங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக குண்டு குண்டாக பழுத்த செரி பழங்களை பார்த்து இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தாச்சுங்க.
நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.